Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்களை பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான காதர் வந்து இணைந்திருக்கிறார். வணக்கம் காதர்.
வணக்கம் ஜூடு. என்ன மாப்பிள்ள?
வணக்கம் மாப்பிள்ள. அப்படி சொன்னாதான் மாப்பிள்ள நல்லா இருக்கு.
ஆமாம். ம்.
மாப்பிள்ள, இந்த முருகர் மாநாட்டுக்கு அப்புறம் அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நம்ம தான் ஃபர்ஸ்ட் அந்த நியூஸை உடைச்சோம். அதிமுக பாஜக கூட்டணி எப்போ வேணும்னாலும் விலகிறதுக்கு விட்டு எடப்பாடி அவர்கள் பாஜகவை வெட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இப்போ இந்த மாநாட்டில் அதாவது முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுக்கிட்டு அண்ணாவை பற்றி விமர்சனம், பெரியார் அவர்களை பற்றி விமர்சனம் பட்ட காணொலி வந்து காட்டப்பட்டிருக்கு.
ம்.
இதற்கு வந்து அதிமுக சைட்ல இருந்தும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது உன் கத்தியை உன் பொருளை வச்சே ஒன்று போடுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு படத்தில் ஒரு வசனம் வரும், உன் பொருளை வச்சே ஒன்று போடணும்டா அப்படின்னா அதுதான் அங்கே நடந்திருக்கு.
ம் ம் ம்
உங்களை நாங்கள் கூப்பிட்டு 5 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, அதாவது திமுகவை விமர்சனிக்கணும்னா பெரியாரை விமர்சனிக்கலாம், அண்ணாவை விமர்சனிக்கணும்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
அண்ணா மேலே உள்ள ஆசையாலும் பற்றாலும் பாசத்தாலும் எம்ஜிஆர் வந்து அண்ணா பேரை சேர்த்து அண்ணா திமுகன்னு வச்சார்.
ம்
அகில இந்திய அண்ணா திமுக அப்படின்னு அந்த பேர் வச்சார். அப்போ அவர் அந்த அண்ணான்ற பேரை எந்த அளவுக்கு நேசிச்சிருந்தா அந்த பேரை அவர் வச்சிருப்பார்.
நேசிச்சிருப்பாரு, உளமார்ந்து வச்சிருக்காரு. ம்
அப்படிப்பட்டவங்க கட்சியோட ஒரு பிராண்டு அண்ணாவை எடுத்துட்டா திமுக தான் நீங்களும்.
ம்
அப்போ அந்த அண்ணான்ற அந்த பிராண்டை வந்து உங்கள் முன்னாடியே ஒரு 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 டீம் வந்து டேமேஜ் பண்ணுதுன்னா அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 4 பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, எங்களுக்கு அதை போடுவாங்கன்னே தெரியாது, எங்கள்கிட்ட முன்கூட்டியே சொல்லலன்றீங்க. ஒரு 2 பேர் என்ன சொல்கிறீங்க,
இன்னொன்று ப்ராக்டிக்கலாக சொல்ல போனால் அந்த அதிகாரமாக அவங்களுக்கு கிடையாது. உட்காந்துருக்கிற 4 பேருக்கு அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ என்ன டிசிஷன் எடுக்கணும்னு அவங்களுக்கு ஸ்டேஜில் இருக்கிறவங்க தெரியாது.
ஆமாம்
நம்ம ப்ராக்டிக்கலாகவும் பேசணும் அதை.
ஆமாம், இல்லை அவங்க அதை வெளியிட்டதுக்கு அப்புறம் அவங்க அங்கேயே ஒரு மறுப்பு சொல்லிட்டு வந்து, ஏங்க இதை மாதிரிலாம் போட்டிங்கன்னு கேட்டுட்டு வந்துருக்கலாம்.
ஆமாம்.
இல்லை வெளியில் வரும்போது அந்த மீடியாலாம் வந்து பேட்டி கேட்குறாங்க, அங்கே சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
ம்
அப்போ உங்களுக்கு என்னென்னா மொத்தமாக கொண்டு போயிட்டு நீங்கள் கட்சி அடமானம் வச்சிட்டிங்களா அப்படின்னு ஒரு தாட்டு எல்லாத்துக்குமே. இப்போ கட்சிக்காரங்களுக்கு வந்து பெரிய
இப்போதான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சொன்ன விஷயங்கள் மீண்டும் மீண்டும் வந்து நம்ம ஷார்ட்ஸ்லேயும் இதுலேயும் ரீல்ஸ்லேயும் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்
என்றும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு போய் கடைசியில கொண்டு வந்து நடு ரோட்ல விட்டா மாதிரிலாம் இருக்குப்போ.
ம் ஆமாம். இப்போ அது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மற்றவங்க பேசுகிற மாதிரியே அப்போ நீங்கள் எல்லாம் லாக் ஆகிட்டனால தான் எதுவுமே பேசாமல் இருக்கீங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து தொண்டர்கள் மத்தியில் இப்போ இருக்குது.
ம் ம்
கட்சியில் வந்து கட்சி அடமானமே வச்சிட்டிங்களா என்ன, நீங்கள் எதுக்குமே எதிர்ப்பு தெரிவிக்கல, நம்ம கட்சி பிராண்டு தலைவர்களை வந்து விமர்சிக்கிறாங்க, நீங்கள் உட்காந்து கொள்கை தலைவர்களை விமர்சிக்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களேன்ற மாதிரி இப்போ கட்சிக்குள்ளே ஒரு சின்ன சலசலப்பு இருக்குது. இப்போ முன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் இப்போ எந்த மீடியா முன்னாடியும் வரதில்லை, கொஞ்ச நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா, அவரு
இன்னொன்று என்னன்னா, அவர் வந்து ஓப்பனாகவே ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். இவங்க பிஜேபியோட சேர்றதுக்கு முன்னாடியே ஒரு பேட்டி கொடுத்தாரு,
ஐயோ அவர் பேட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா தொடர்ச்சியா வாரக்கணக்கில் கொடுத்தாரு.
நான் தோத்ததுக்கு காரணமே பிஜேபி தான் அங்கே முஸ்லீம் இஸ்லாமியர்கள் ஜாஸ்தி, அதனால எனக்கு ஓட்டு விழல, நான் கொடி கட்டி பிறந்த தொகுதியில் நான் தோத்தது காரணமே பிஜேபி கூட்டணி தான்றதை ஓப்பனாக சொன்னார். இவங்க bjp allaiance ஆனதுக்கப்புறம்
அதிமுக மீண்டும் எழுச்சி பெறாத காரணமே பாஜக தான் ஓபன் ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.
இப்போ இவங்க bjp allaiance ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியாவை சந்திக்கிறதே இல்லை. ஃபங்க்ஷன் போகிறாரு வராரு, யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்லை, பேச வேணாம் இல்லை, அவருக்கே விருப்பம் இல்லை.
பேச வேணாம்னு சொல்லியிருப்பாங்க.
என்ன பேசுவீங்க? போனோன்னா அவர் என்ன கேட்பாங்க அடுத்த கேள்வி, சார் நீங்கள் பிஜேபினால தானே தோத்துனீங்க, இப்போ பிஜேபியோட அலையன்ஸ் ஆச்சு, நீங்கள் என்ன இதுக்கு பதில் சொல்றீங்கன்னு.
நீங்க சொன்னத.
அது ஒரு தர்ம சங்கடம்.
ம்.
அதனால அவர் வாண்டடாக அதை அவாய்ட் பண்ணுறாரு. ஒன்று.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்த மேடையில் இந்த மாதிரி பெரியார் அண்ணா வந்து விமர்சிச்சிருக்காங்க பண்ணியிருக்காங்கன்னும் போது திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இன்னைக்கு ஓபிஎஸ் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
அது எப்படி நீங்கள் பண்ணலாம்னு இந்து முன்னணி அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. கொள்கை தலைவராக பிரகடனம் பண்ணி புதுசாக கட்சி ஆரம்பித்து 2 வருஷமான விஜய் வந்து இன்னும் அதுக்கு வந்து எதிர்ப்பு ஒரு கறிக்கை கூட விடலை. அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சனம் பண்ண அந்த வீடியோவுக்கு விஜய் இது வரைக்கும் அறிக்கை விடலை. அப்போ விஜய் பி டீம்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல.
எப்ப பார்த்தாலும் பாஜக பி டீம்னு சொல்றது சரியில்லைல்ல. விஜய
அப்போ அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல.
சொல்லுவாருங்க, அவர் பார்வைக்கு போயிருக்காது.
ஏன் என்ன ஜூடு நீ பேசுறது,
ஜனநாயகன் ஃபைனல் டச்சில் இருக்காருங்க. நீங்க அப்படி எடுத்துங்க.
என்ன டச்சில் இருக்கு? அப்ப நீ அரசியல் பண்ணி என்ன பண்ண போற?
வர அவர் தான் சொல்லிட்டார்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபோர்ஸா வருவான் இருக்கிறார்ல, வெயிட் பண்ணுவான் ஆக்டிவா.
ஐயோ, சினிமா வடிவேலு காமெடி மாதிரி இருக்குது.
ஏன் கொஞ்ச நாள் எடப்பாடி அவர்கள எதிர்கட்சின்றதை மறந்துட்டு அண்ணாமலை தான் எதிர்கட்சி தலைவர் மாதிரி செயல்பட்டுட்டு இருந்தாரு.
ஏங்க நான் என்ன
நீங்க கொஞ்சம் பிராக்டிக்கலாவே யோசிச்சு பாருங்க.
சொல்றேன், நீங்க வந்து எல்லாத்துக்கும் மாற்றுன்னு வரீங்கல்ல, அப்ப மாற்றா தானே இருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுல்ல.
ஆ. ம்.
அவங்களுக்கு தான் எதுவும் தெரியல, அண்ணாமலை எதிர்கட்சியா தலைவர் மாதிரி செயல்பட்டாருன்றீங்க, எல்லாம் ஓகே, எடப்பாடி எதுவும் இல்லைன்றீங்க, ஓகே. நான் வந்து மாற்று, ஊழல் இல்லாத ஆட்சி, எல்லாம் வேஸ்ட், எல்லாமே திருடன்னு சொல்லும் போது,
ம். ஏங்க அவர் வந்து இப்போ அறிக்கையை நம்பி இல்லை, அதாவது விஜய் கிட்ட இருந்து மக்கள் யங் ஜென்ரேஷனும் நியூ ஓட்டர்ஸும் லேடிஸ் ஓட்டும் ஒரு பக்கம் அவர் பக்கம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு.
அதாவது
அந்த எதிர்பார்ப்பு அவர் வெளியில வரும்போது பூர்த்தி செய்யறாரா இல்லைன்னு மக்கள் முடிவு பண்ணட்டும்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்போம் என்ன ஓட்டு விழுவுதுன்னு.
அது பார்த்துக்கலாம், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா நீ ஒரு கொள்கை தலைவரா நீ அறிவிச்சதுக்கு அப்புறம் ஒரு கட்சிக்காரன் அவரை வந்து டேமேஜ் பண்றான்னா உனக்கு தெரியலன்னா பரவாயில்ல, புஸ்ஸி ஆனந்த்னு அடுத்த உன் இடத்துல இருக்காருல்ல, அவர் உன்ட்ட சொல்லாம இருப்பாரா? அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை நீங்க கண்டிப்பா விடணுங்க. இல்லைன்னா நீங்க ஏன் கொள்கை தலைவரா அவங்களை பிரகடனப்படுத்துறீங்க? நான் சொல்றது பொதுவா. அப்ப அதிமுக எப்படி சைலண்டா இருக்கோ அதே மாதிரி தானே அவரும் இருக்காரு.
ஏன் உங்க கட்சியில இருக்கிற அரசியல் விஞ்ஞானிக்கு தெரியலையா?
யாரை சொல்றீங்க?
அரசியல் விஞ்ஞானி யாருங்க?
லாட்ரியா? லாட்ரி சீட்டா?
லாட்ரி ஆதவ் அர்ஜுனா. அவர் தான் எதுவாக இருந்தாலும் கால் மேலே காலை போட்டுன்னு கையில் பேனா வச்சுக்கிட்டு இருக்கிற 4 குட்டி ஜெர்னலிஸ்ட்டை கூட்டு வந்து கலாய்க்கிறதா நினச்சிட்டு பேச அவர் என்ன எடுத்து ஆனால் ஆக்சுவலாக அவர் ஓரம் கட்டிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஒருவேளை இல்லை, ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு
எடப்பாடி எப்போ ஒரு மரியாதை குறைவாக பேசினாரோ அடுத்து நடந்த ஃபங்க்ஷனில் ஓரம் கட்டினாங்க.
ஆமாம், கீழே உட்கார வச்சுட்டாங்க.
அடுத்த இதில் இப்படி ஓரமாக அப்படி நிற்க வச்சிட்டாங்க.
இப்போ போயிடுவார் அவர், கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போறாரு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது ஒரு தகவல் வந்துட்டு தான் இருக்கு.
வேற எந்த கட்சி இருக்கு? எல்லாத்துலேயும் போயிட்டு வந்துட்டார் அவரு.
எல்லாத்துலையும் போயிட்டு வந்தாலும் புதுசாக ஒன்று ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். சீமான்ட்ட போனாலும் போகிற ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அவர் அந்த அளவுக்குலாம் சேர்த்து போறான்னா
ஏன் பணம் கொடுக்குதா யார் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அரசியல் தான் பிஸ்னஸ் ஆகி போச்சு.
உடனே துணை பொதுச் செயலாளர் எங்கே போனாலும் வாங்கிடுவார்.
அதெல்லாம் வாங்கிடுவார்.
சரி, அவரை பற்றி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். வாங்க அடுத்த கதைக்கு வாங்க.
ஆமாம், இப்போ இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
இவங்க பண்ணாதது கட்சிக்குள்ளேயே ஒரு குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு.
ம்.
எடப்பாடி அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்னு தெரியல.
எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, என்னங்க ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம பிஜேபி கிட்ட போனது திரும்பி கட்சிக்காரங்களை யாருக்கும் பிடிக்கல. போன வாட்டி நம்ம ஒரு 40 தொகுதி இழந்ததே வந்து பிஜேபினால தான். ஒரு 30-40,000 ஓட்டில் சிறுபான்மையினர் தொகுதியெலாம் நம்ம இழந்துட்டோம். திரும்பியும் நம்ம வந்துட்டோம் இவங்ககிட்டயே. இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு தெரியும். இந்த தேர்தல் வாழ்வா சாவா. நம்ம தோத்தோம்னா நம்மளுடைய அரசியல் வாழ்க்கை இதோட அஸ்தமம்.
ம்.
அதிமுகன்ற கட்சி முடிஞ்சிருச்சு கதை. அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பிஜேபியும் விஜய் கட்சியும் தான் வளர்றதுக்கு உண்டான அடுத்த ஸ்டேஜ் வரும்.
ம்.
ஏன்னா அதிமுக பிச்சுக்கும்.
ம்.
இந்த வாட்டி அவங்க ஆட்சியை பிடிக்கல அப்படின்னா அதிமுக நாளா உடையும்.
ம்.
இதுவும் நம்ம தான் ப்ளூ பிக்ஸ் தான் முத முத சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே.
அதிமுக நாளா உடையும். ஆல்ரெடி சசிகலா ஒரு டீம் இருக்குது, தினகரன் ஒரு டீம் இருக்குது, ஓபிஎஸ் ஒரு டீம் இருக்குது.
ஏன்னா காதர் சொன்னால் முக்கால்வாசி முக்கியமான நியூஸாக தான் இருக்குது.
இது அப்படியே உடஞ்சி நாளாக உடஞ்சி அப்படியே போயிடும். வேலுமணி பாதி பேரை கூட்டு போயிடுவார், எடப்பாடி கிட்ட பாதி பேர் இருப்பாங்க, சென்னையில் பாலிடிக்ஸ் பண்ணுற ஜெயக்குமார் அவர்கிட்ட ஒரு பாதி டீம் வரும். இப்படி இது வந்து போய் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பாதி பேர் திமுக கூட போய் சேரலாம்.
அப்போ திமுக கட்சி உடையாது, திமுக கட்சி எப்போ ஸ்ட்ராங்காக இருக்குன்றீங்க?
ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, தலைமை ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கும்.
ஆ. ம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர்ன்ற அந்த ஐகான் இருக்கிற வரைக்கும் கட்சி எங்கெங்க உடஞ்சி?
ம்.
ஜெயலலிதா வந்து ஓபிஎஸ் நீ சிஎம் ஆரின்னு சொல்லிட்டு கேஸில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தும் சிஎம் இருந்த ஜெயலலிதா இருந்த ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதா அம்மா நீங்களே இருந்தாங்கம்மான்னு சிஎம் கொடுத்தாரு. இங்கே அப்படி நடந்துச்சா? சசிகலா கூப்பிட்டு எடப்பாடியை சிஎம் ஆக்கிட்டு போயிட்டு வெளியே வந்தப்போ கொடுக்கவே இல்லையே.
ம்.
அப்போ அந்த தலைமை ஸ்ட்ராங்குன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பயம், ஜெயலலிதான்ற ஆளுமை, அந்த ஆளுமைக்கு கட்டுப்பட்டு தான் அத்தனை அமைச்சர்களும் இப்படி குனிஞ்சிட்டு இருந்தாங்க.
ம்.
எதிர்த்து ஒரு ஆள்கிட்ட நீங்கள் டிவி பேட்டி வாங்கிட முடியுமா? மைக் கட்டிட்டுனா?
டிவி பேட்டியா? ஜெயலலிதா அம்மையார் வந்து அவங்க நினச்சா பைட்டு கொடுத்தாங்கன்னா உண்டு.
இல்லை, நான் அமைச்சர்கள்ட்டே பேச முடியுமான்னு சொல்கிறேன்.
நான் அவங்களே கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் வாய் திறக்க முடியாதுங்க. இப்போ போகிற வர்ற எஸ்ஐலேருந்து சப் இன்ஸ்பெக்டரில் வந்து வாலிபால் ஃபங்க்ஷனில் பேசுகிற மாதிரி இல்லை.
அப்போ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் இப்போ நெருக்கடியாக வந்துட்டேன்.
இப்போ பேசுகிற அமைச்சர்களோட வாய்ஸ் எல்லாம் கேட்டதே இல்லை. அவங்க எப்படி பேசுவாங்கன்னு கூட தெரியாது.
எல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அது வேற விஷயம்.
அது வேற விஷயம்.
அதனால தான் அந்த அம்மா யாரையுமே பேச விடாமல் வச்சிருந்துச்சு.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டீங்களா, இப்போ திமுக உடையாதான், அதுக்கு தான் இந்த பதில்.
ம்.
திமுகவில் ஆளுமையான தலைவர் அடுத்த கட்டம் மு.க.
ம்.
ஸ்டாலின் ஃபார்ம் ஆயிட்டார், சிஎம் ஆயிட்டாரு.
ம். ம்.
அந்த கட்டுக்கோப்பாக இருக்கும். அது வந்து கலைஞருக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒரு ஸ்டாண்டர்ட் அவர் தான்.
ம்.
அந்த கட்சி தொண்டர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனால மு.க. ஸ்டாலினுக்கு அப்புறம் அந்த கட்சி எப்படி இருக்குன்றது சொல்ல முடியாது.
ம்.
மு.க. ஸ்டாலின் இருக்கும் போது அது உடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த பிம்பம், அந்த ஆளுமை, அந்த மக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கு இதுதான்.
ம்.
நீங்கள் எடப்பாடி ஒரு கூட்டமும் மு.க. ஸ்டாலின் கூட்டமும் பண்ணால் யாருக்கு கூட்டம் அதிகம் வரும்?
நீங்களே சொல்லுங்க. கேள்வி நீங்கள் தானே கேட்குறீங்க, நீங்களே சொல்லுங்க.
நான் எனக்கு தெரியும் யாருக்கு வரும்னு.
நான் எனக்கு தெரியும், நீங்களே சொல்லுங்க. ஆ.
ஸ்டாலின் அவர்களுக்கு தான் அதிகமாக வரும்.
சரி, ஏன் எடப்பாடி அவர்களுக்கு வராது?
என்னன்னா அவர் மக்கள் மத்தியில் அவரை இன்னும் மக்கள் வந்து ஒரு தலைவராகவே அங்கீகரிக்கலைங்க.
ஆ.
சசிகலாவுக்கு கூட்டம் வருங்க மீட்டிங் போட்டால்
ஆ, சசிகலாக்கெல்லாம் வராதுங்க.
வரும். நீங்கள் அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க.
ஆ. ஆ.
சசிகலாவை காலி பண்ணிட்டானுங்க.
ஆ.
ஆனால் சசிகலா வந்து ப்ரொமோட் ஆகி வரும்போது தான் காலி பண்ணானுங்க.
ஆ.
ஒரு பெண்கள் மத்தியிலலாம் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆச்சு. ஜெயிலுக்கு போனனால இது தினகரனுக்கு கூட்டம் வரும்.
ம்.
தினகரன் வந்து
தினகரன் பேசினாலே கூட்டம் வரும். ஆ.
இப்போ இவர் பேசுகிறாரு நான் வரேன்னு வர சொல்கிறதுக்கும் இவர் பேசுகிறாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் பேசும்போது கூட்டம் அலைக்கடல்னு வரும், கலைஞருக்கு கூட்டம் அலைக்கடல்னு வரும், அண்ணாக்கு வரும், ஜெயலலிதாவுக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் நீ வா நான் போகலான்லாம் கூட மாட்டாங்க. ஏய் அம்மா பேசுகிறாங்க வா, கலைஞர் பேசுகிறாரு வா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏ கிரேடு பேச்சாளர் இருப்பாங்க, வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், இவங்களுக்கெல்லாம் எங்கே இருந்தாலும் கூட்டம் வரும், வைகோக்கு கூட்டம் வரும் அந்த பேச்சை கேட்கறதுக்குன்னு. அந்த ஆளுமை இவர்கிட்ட கிடையாது. எடப்பாடியை வந்து இன்னும் அவரை வந்து பெரிய தலைவராக யாரும் ஏற்றுக்கல, அவங்க கட்சிக்குள்ளேயே ஏற்றுக்கலைங்க. அப்புறம் நான் ஏன் பொதுமக்களை பற்றி பேசணும்?
ம்.
கட்சிக்குள்ளேயே அவரை வந்து இன்னும் ஏற்றுக்கல.
கட்சிக்குள்ளே ஏற்றுக்கலான்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா?
என்கிட்ட வந்து சொன்னா தான் நாங்கள் வந்து சொல்லணுமா?
இல்லை கேட்குறேன், நீங்கள் தெரிஞ்ச மாதிரி சொல்லும் போது அவரை தான் அவர் ஸ்ட்ராங் லீடராக வந்திருக்கிறார்ல.
அப்போ எல்லா ஏங்க இப்போ நடந்திருக்கு கரூரில் மீட்டிங்கு, விஜயபாஸ்கருக்கும் அவருக்கும் பஞ்சாயத்துன்ற ஒரு தகவல்.
ஆ. ஆ.
அவர் ஏதோ விஜயபாஸ்கர் திட்ட விஜயபாஸ்கர் எதிர்த்து பேசியிருக்கிறதா ஒரு தகவல்.
ம்.
ஜெயலலிதா நீங்கள் பேச முடியுமா?
அது எப்படி? ம்.
அப்போ ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம், ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம்.
பேசிட்டு எப்படி? ஆமாம். ஆ. இல்லை, அது அப்படியும் சொல்ல முடியாது, அந்த அம்மா கிட்ட பேச முடியாது, இவர்கிட்ட பேசக்கூடிய அந்த கம்ஃபர்ட் ஜோனை கொடுத்துருக்கலாம்.
கம்ஃபர்ட் ஜோன்லாம் கிடையாது, ஒரு ஆணியம் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஆ. ஆ.
இன்னொன்று நல்லா எழுதி வச்சுங்க, திரும்பி ஏடிஎம்கே ஜெயிச்சு மெஜாரிட்டியாக வந்தால் கூட எடப்பாடியை சிஎம்மாக உட்கார வைக்க மாட்டாங்க.
ஆ.
வேலுமணி தான் சிஎம்மாக உட்காருவார்.
ம்.
சீரியஸாக சொல்கிறேன். வேலுமணி வந்து ஒன்றிய அரசோட
ஸ்ட்ராங் ஹோல்டில் இருக்காரு.
அமித்ஷாவோட குட்வில்ல இருக்காரு, செல்ல புள்ள.
செல்லப்புள்ள, செல்லப்புள்ள, கைப்புள்ள, செல்லப்புள்ள.
ஜெயிக்கிட்டும் பார்த்துக்கலாம்.
ம்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்று நீங்கள் மெஜாரிட்டியாக வாங்க, சிஎம் யாருன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆ. ஆ. அது நடந்தாலும் நடக்கலாமா?
நடக்கும், நடந்தாலும் இல்லை, கேள்வி ஆச்சரியக்குறிலாம் கிடையாது.
ஆ.
அது நடக்கும், மாறும்.
ஆ.
துரோகத்தை துரோகத்தால் தான் வெல்ல முடியும்.
ஆ.
நீங்கள் ஒருத்தருக்கு பண்ணும்போது திரும்பி திருப்பி நடக்கும்.
கர்மா மாதிரி.
கர்மா மாதிரி தான் அது, போகவே போகாது, கண்டிப்பாக வரும்.
ஆ. ஆ.
வேலுமணிக்கு சிஎம் ஆகணுன்ற ஆசை ரொம்ப நாளாக இருக்குது.
ம்.
நீங்கள் எடப்பாடி கவர்மெண்ட்லேயே ஒரு செக்ரட்டரி பண்ணினா ஒரு டாக் போய்கிட்டே இருக்கும், நிழல் முதல்வர் வேலுமணின்னு வாங்க.
ம். ம்.
நீங்கள் கூட கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கேன். ஆ.
நான் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் தாங்க எடப்பாடி சேலம்லாம் போயிட்டு அவர் தாங்க ஆப்ரேட் பண்ணுவாருன்னுவாங்க, வேலுமணி தாங்க ஆப்ரேட் பண்ணுவாருன்னுவாங்க.
இல்லை, அவரோட ஃபுல் பேக் ஹேண்டு அவர் தான்.
அப்புறம்
ம். இல்லை, அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
ஏங்க, ஆமாம், இல்லை இல்லை, எடப்பாடியை சசிகலா அவர்கள் வந்து நாமினேட் பண்ணி டிக்ளேர் பண்ணனால தான் அவரை சிஎம்மாக ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமாம்.
அடுத்த தேர்தலில் நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் போது இங்கே அதெல்லாம் நடக்காது.
ம்.
அவன் அவன் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்பான்.
ம்.
சிஎம் அவர் எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல, எல்லாருக்கும் ஆசை இருக்க தானே செய்யும்.
ம்.
சசிகலாவுக்கு கட்டுப்பட்டனால எல்லாம் எடப்பாடியை ஒத்துக்கிட்டாங்க. எடப்பாடியை விட சீனியர் யாரும் இல்லையா இப்போ கட்சியில்?
ம்.
செங்கோட்டையன் இல்லையா?
ம்.
6-7 பேர் இருக்காங்கல்ல சீனியரு. அப்போ பொன்னையா இருந்தார்ல, எல்லாரும் இருக்காங்கல்ல.
ஆமாம். ம்.
அப்போ அவங்களுக்குலாம் தம்பி துரை இருந்தார், எல்லாரும் அவங்களுக்குலாம் கிடைக்காது.
ம்.
எடப்பாடிக்கு ஏன் கிடைச்சிச்சு?
செங்கோட்டையனுக்கே என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் காண்டு இருக்கும்ல.
ஆமாம், செங்கோட்டையன்ட்ட அப்போ பணம் இல்லை.
சீனியரு. ஆ.
ஏங்க இதே எடப்பாடி வந்து பழைய மேட்டருக்கெல்லாம் செங்கோட்டையன்கிட்ட போய் நின்று தாங்க அவர் அரசியலுடைய ஒரு பக்கத்தில் பார்த்தா செங்கோட்டையன் குரு மாதிரி.
வளர்ச்சி. ம்.
ஏன்னா எல்லா பேப்பரும் எல்லா இதுலேயும் வந்தது தான். அது அந்த டைமில் நடந்த ஒரு கொலை வழக்கில் அவர் குற்றவாளியாக இருந்து சார்ஜ் ஷீட்லேருந்து பேர் எடுத்ததா தகவல்லாம் இருக்குது.
ம்.
அது எல்லா பத்திரிகையிலும் வந்த தகவல் தான், அது யாரும் நம்ம மிகப்படுத்தி சொல்ல.
அது வரலாறு.
அப்போ காப்பாற்றி விட்டவர் செங்கோட்டையன்றதும் ஒரு தகவல்.
ம்.
அப்போ செங்கோட்டையன் ஏன் அதுலேருந்து ஒதுங்குறாருன்னா, இன்னொன்று அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னா, செங்கோட்டையன்ட்ட கொடுத்தா திரும்பி நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரோ, இவர் ஒரு டீமை செட் பண்ணுறாரோன்னு நினச்சாங்க.
ம்.
அதனால தான் இவர் ஓகே சரி சரி நம்ம எடப்பாடி வந்து கொடுத்துருவாரு, ஆனால் அவர் ஒரு வருஷத்துலேயே மாறுவார்னு அவங்க எதிர்பார்க்கல.
கேட்டாக்க திருப்பி கொடுத்துருவாரு. அவர் தாண்டிட்டார்ல. இல்லை, அதே மாதிரி எடப்பாடி வரும்போது பல கிண்டலுக்கும் நகைச்சுவைகளுக்கும் ஆளானார்.
அதனால
அவர் பேச தெரியலன்ட்டு. ஆனால் அவர் தன்னை வளர்த்துக்கிட்டார்ல, ஒரு ஸ்ட்ராங் லீடர் எமர்ஜ் ஆகி இத்தனை பேரை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தால, நீங்கள் சொல்கிற அதே வேலுமணியை கண்ட்ரோலாக தானே வச்சிருந்தாரு.
ஆமாம், கண்ட்ரோல் வச்சுருந்தாருன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது ஜூடு.
ம்.
அரசியலே வேற மாதிரி, அமைதிப்படை படம் மாதிரி தான்.
ம். அமைதி படம் தான், அதான் சொல்லலாம், அதுதான்.
அமைதிப்படை படம் தான் அமாவாசை. தேங்காய் பொறுக்கணும் ஒருத்தரை வந்து உனக்கு என்னடா லட்சியம்னு மணிவண்ணன் கேட்பார்.
ம். அந்த வீடு மாளிகை வாங்கணும்.
இந்த வீடை விலைக்கு வாங்கணும்னு. ஏய் என்னடா காமெடி பண்ணுறேன்னு. அவன் சொன்னது காமெடியாக இருந்தாலும் எதிர்காலத்தில் நடக்கும்.
ம்.
அதுதான் அரசியல். அது மாதிரி தான் அரசியல்.
ம்.
இப்போ சிஎம் கேண்டிடேட்ன்றது ஏடிஎம்கேல நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அந்த ரேஸில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறவர் வேலுமணின்ற நான்.
ம்.
ஹெல்த் மினிஸ்டர் விஜயபாஸ்கருக்கும் அந்த ரேஸில் இருக்கார்.
ம்.
உங்களுக்கு நான் சொல்றது புரியல உங்களுக்கு? ஓபிஎஸ் இப்போ இந்த டீமோட இருந்தாரா?
ஹெல்த் மினிஸ்டர் விஜயபாஸ்கர் வந்து அவர் பதவியில் இருக்கும்போதே ஒரு டாப் லெவலில் வந்தார் அந்த கொரோனா பீரியட்ல.
ஆமாம், ரெண்டு வாட்டி.
அதுக்கப்புறம் வந்து அவரை டோட்டலாக ஃபீல்ட் அவுட் பண்ணாங்க.
ஆமாம், ஃபீல்டு அவுட்னா
ஃபீல்ட் அவுட் மீன்ஸ்னா அவர் அந்த ப்ரெஸ் மீட்லாம் அட்டன் பண்ணாமல் அவர் ஓரம் கட்டப்பட்டார்.
அது தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான கம்யூனிட்டி வந்து அதிமுகவுக்கு பலம்னு சொல்லுவாங்க எப்போதுமே.
அது எப்பவுமே. ம். ம்.
அந்த டாமினேஷனை வந்து யாராலையுமே உடைக்க முடியல ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். ஜெயலலிதா காலத்துக்கு அப்புறமாவது கொங்கு மண்டலத்திலேருந்து நம்ம வரணும் அப்படின்றது ஒரு அஜெண்டா ரொம்ப நல்லாவே இருந்தது.
அது மொத்த கொங்கு மண்டலமும் சப்போர்ட் பண்ணுச்சு இபிஎஸ்க்கு. அதுதான் மேட்ரு சக்ஸஸ். அவர் இவ்வளோ நாள் சர்வே ஆனதுக்கு காரணமே அந்த கொங்கு மண்டலம் கம்ப்ளீட் சப்போர்ட்டு.
அதனால தான் அப்போ இத்தனை ஆண்டு காலமாக ஒரு தென் மாவட்டத்துலேருந்தே இருக்கிறாங்களே, நம்ம சைட்லேருந்து ஒரு வந்திருக்காரு, இவரை ப்ரொமோட் பண்ணுவோம்னா நீங்கள் எலெக்ஷன்லேயே ஒரு 50 தொகுதி அந்த பக்கம் கொடுத்தாங்க.
ம்.
இல்லைன்னா அவர் ரொம்ப மோசமாக தோற்றுருப்பார். உங்களுக்கு அந்த பக்கம் கரூர்லேருந்து சேலம் கீழம் கோயம்புத்தூர் அந்த கொங்கு மண்டல பெல்ட்டில் தான் அவர் 40-45 தொகுதியை ஜெயிச்சார். ஆனால் தென் மாவட்டத்தில் எங்கேயுமே பெருசாக இல்லை. அங்கே போட மாட்டான். ஏன்னா அப்போ டீம் உடஞ்சி நின்றனால ஒன்றும் நடக்காமல் போயிடுச்சு.
சரி, இப்போ ஃபைனலாக சப்ஜெக்ட் என்ன சொல்ல வரீங்க? மாரல் ஆஃப் the story என்ன?
என்ன மாரல் ஆஃப் ஸ்டோரினா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் ஒன்றும் நினைக்கல, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸை மட்டும் சொல்லுங்க.
நான் தான் சொல்லிட்டேனேங்க, நீங்கள் வந்து ஏன் எதிர்வினை ஆற்றல, நீங்கள் ஏன் கேள்வி கேட்கலன்றதை நான் கேட்க தானே செய்கிறேன்.
சரி,
அதாவது உங்கள் கட்சியுடைய ஐக்கான்றவங்க வந்து அம்மா அப்பா மாதிரி.
உரிய நேரத்தில் முடிவெடுப்பார்னு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொன்னார்ல.
உதயகுமாரே காமெடியாக தாங்க பேசிட்டு போயிருக்காரு.
ம். சரி, எது சொன்னாலும் காமெடி எப்படி நீங்களே சொல்லுங்க.
என்ன நீங்கள் அதை போயிட்டு பேசிட்டு இருக்கீங்க?
ஆ சரி.
திமுக பேசின கோபமாக பேசுனது கூட நீங்கள் பேசலையேங்க.
ம்.
அவங்களுக்கும் அண்ணா கொள்கை தலைவர் தான், பெரியாரும் கொள்கை தலைவர் தான்.
ஆமாம்.
ஆனால் நீ ஐக்கானா வச்சிருக்கிற, இவங்க வந்து தலைவராக ஏற்று வச்சிருக்கிறாங்க.
ம்.
நீ பேரை பிராண்ட் வச்சிருக்க, அப்பா மாதிரி.
ம்.
உங்கள் அப்பா அம்மாவை திட்டுறா, நீ எதிர்த்து கேள்வி கேட்காம அது எங்களுக்கு தெரியாமல் திட்டான்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்?
ம்.
கூட்டணினா என்ன வேணாலும் பேசலாமா? அடுத்து என்ன சொல்லுவாங்க, அது பிஜேபி மாநாடு இல்லை, இந்து ஏன் போனீங்க இந்து முன்னணிக்கு? நீங்கள் தாளவாய் சுந்தரத்தை எதுக்குங்க நீங்கள் கட்சி நிற்கிறீங்க?
ம்.
இந்து முன்னணியுடைய ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்கிட்டு கொடி, அப்போ நீங்கள் மட்டும் இந்து முன்னணி இதில் போய் இப்போ 5 பேர் கலந்துக்கிட்டு இருக்கீங்க.
கலந்துக்கிட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்ம. ஆமாம்.
அப்போ இப்போ வேலுமணி போய் கோயம்புத்தூரில் ஃபங்க்ஷனுக்கு கொடியை காமிச்சிருக்காரு.
சரிங்க, நீங்க ஜெயக்குமாரை மட்டும் சொன்னீங்கல்ல, இதே இபிஎஸ் அவர்களும் சொல்லியிருக்காருல்ல, அவ்வளோ ஒட்டும் இல்லை உறவும் இல்லை சொன்னா எல்லாரும் சொல்லியிருக்காங்களா அவங்க கட்சியில தான்.
இல்லை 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 நான் சொல்ல எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்போ பலிகடா இப்போ ஜெயக்குமார் ஆவார், அந்த மாதிரி தான்.
ஆ. ஆ.
இப்போ நீங்கள் தாளவாய் சுந்தரத்துக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா?
ம்.
நான் கேட்குறது அதுதான்.
ம்.
அப்போ உங்கள் கட்சி தொடர் அத்தனை பேரையும் நீங்கள் ஏமாத்துறீங்களா? நம்ம எந்த கட்சி ஆதரவாளரும் கிடையாது, நியாயத்தை சொல்கிறோம்.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே இப்போ ஏடிஎம்கேல உள்ள சோர்ஸில் ஒவ்வொரு சின்ன சின்ன போஸ்ட் இருக்காங்க.
ம்
டாப் லெவலில் இல்லை, டாப் லெவலில் என்ன பேசுகிறாங்கன்றது நமக்கு தெரியும்.
ம்
அவங்ககிட்ட பேசும்போது பிஜேபியோட சேர்ந்தது ஒரு விருப்பம் இல்லை, விஜய் எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துட்டா நல்லா இருக்கும், நாங்கள் எங்கள் தலைவர் தான் அடுத்த சிஎம்னு அடித்து பேசுகிறாங்க. அது எப்படி அதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம். விஜய் உள்ளே வந்துடுவாரா?
இன்னொரு அண்டர் கிரவுண்டில் விஜயும் அதிமுகவும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு.
ம்.
எலெக்ஷன் கிட்ட வரும்போது அது என்னன்னு பார்த்து கழட்டி விடுற மாதிரி ஒரு பிளான் இருக்கு இவங்களுக்கு. ஏன்னா இவங்க, நான் சொன்னேன் இல்லையா போன வாட்டி பேசும்போது, எடப்பாடியே ஒரு சர்வே எடுத்திருக்காரு, எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அதில் நெகட்டிவ் தான் வந்திருக்கு.
பாஜக கழட்டி விட்டுட்டு. ம். ம்.
நீ இவங்களோட சேர்ந்தா நீ ஜெயிக்கவே முடியாது, இருக்கிற 50-60 தொகுதியில் பாதி போயிடும்னு இருக்காங்க.
ம். ம்.
இந்த எலெக்ஷனில் நீ இவங்களோட போனா 30-32 ஜெயிக்கிறதே பெரிய விஷயம்ட்டாங்க.
இப்போ பாஜகவை கழட்டி விட்டுனா திருமாவளவன் அங்கேருந்து இங்கே வந்துடுவாரா?
எங்கே வந்துடுவாரு?
அதிமுக பக்கம் வந்துடுவாரா?
அதிமுக பக்கம் திருமாவளவன் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம்.
என்னன்னா திருமாவளவன் வந்து இங்கே நல்லா ஸ்டெப் பக்காவாக உட்காந்துட்டார், பீஸ்ஃபுல்லாக.
செட்டில் ஆயிட்டாரு.
இந்த வாட்டி தொங்கு சட்டசபை வந்ததுன்னா அவர் அமைச்சராயிடுவார், அந்த பிளான்ல இருக்கார் அவர்.
ம். ம். ம்.
இந்த வாட்டி ஒரு வேளை திமுக வந்து மெஜாரிட்டி வராமல் ஒரு 100 110 ஜெயிச்சிச்சு, நம்ம ஒரு 10 5 ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னா எனக்கு 2 மினிஸ்டர் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கலாம். அங்கே போய் அங்கே நிற்க முடியாது.
அது காலம் முடிவு செய்யட்டான்.
இல்லை, அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு.
அந்த நினப்புல மைண்ட் செட்டில் அவர் இருக்காருன்றீங்க.
நான் திமுக வரும்னு சொல்ல, அந்த மைண்ட் செட்டப்ல அவர் இருக்காருன்றேன்.
ஏன்னா யார் வருவாங்கன்னு இப்போ ப்ரெடிக்டே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து டோட்டலாக கிரவுண்ட் எம்டியாக இருக்கு.
ஆமாம், நீங்கள் இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வாட்டி மெஜாரிட்டி யாருக்கும் வரலன்னா இந்த கட்சி அவன் அங்கே பாதி பேரை உடைப்பான், அந்த கட்சி இந்த பாதி பேரை உடைப்பான், சென்ட்ரல்லேருந்து பாதி பேருக்கு விலை பேசுவான், என் ஆளை நீ உட்கார வைக்கணுவான், எல்லாம் நடக்கும்.
பப்ளிக் யோசிச்சுட்டு இருக்காங்க, மற்ற வேலைகளை யோசிச்சுட்டு இருக்காங்க. பஸ்ஸில் தூக்குவாங்க மொத்த மொத்தமாக. ம்.
அதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, யாரோ ஒரு ஆள் மெஜாரிட்டியாக வந்து அந்த பிரச்சனை நடக்காது.
ம்.
அப்போவுமே ப்ளே பண்ணி பார்ப்பாங்க, நீ 50 பேரை கூட்டு வா, நீ சிஎம் ஆகு, நாங்கள் வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்குறோம்.
ம்.
பழைய பாலிடிக்ஸ் எப்படி ராஜீவ்காந்தி பண்ணார், நம்ம ஜெயிக்கலையா பிபி சிங்கை கூப்பிடு, நீ தான் பிரதமர், நாங்கள் வெளியிலேருந்து ஆதரவு.
ம். அவ்வளோதான்.
2 வருஷம் கலை சந்திரசேகர் நீ சரியில்லை, நீ போ சௌதாலா, நீ போ குஜரால், நீ இவங்கெல்லாம் வச்சு
ம். ஏன் காங்கிரஸ் மட்டும் தான் பண்ணுச்சா? பிஜேபி பண்ணலையா? ஷிண்டே பாலிடிக்ஸு
இல்லை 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 நான் சொல்ல வர்றது எக்ஸாம்பிள்.
எக்ஸாம்பிள், அதே எக்ஸாம்பிள் தான்.
அவங்க வந்து ஒரு ட்ரிக்காக பண்ணி விட்டுட்டாங்க.
ஆ.
இங்கே வந்து காதுலயே அடிச்சு பண்றாங்க.
ம்.
அவர் வந்து ஒரு நாசுக்கா பண்ணாரு, இவங்க வந்து வேற லெவல்ல பண்றாங்க.
இல்லை, என்ன இது எல்லாம் வந்து இவ்வளோ பேசுகிறோமே, இதை வந்து எடப்பாடி அவர்களுக்கு தெரியாதா? இல்லை அமித்ஷாக்கு வந்து இந்த என்ன பண்ண போகிறாங்க, இதோட பேக் ஃபயர் என்ன ஆகுன்றதுலாம் அவங்களுக்கு தெரியாதா?
அவருக்கு தெரியும். ஏங்க 200% தெரியுங்க.
ஆ.
தெரிஞ்சு பண்றதுதாங்க அரசியல்.
இப்போ சுச்சுவேஷனாக விளையாண்டு விடணும். ம்.
ஆமா, தெரிஞ்சு பண்றது தான் அரசியல். தெரியாம பண்ணா அதுக்கு பேர் அரசியல் கிடையாது.
ம். ம்.
எல்லாம் தெரியும், இது பண்ணா இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும், இது எதிர்வினை வரும், பிரச்சனை வரும், தெரிஞ்சு பண்றது தான் அரசியல்.
ம்.
தெரியாம பண்ணிட்டேன்னு சொன்னா அதுக்கு பேர் அரசியல் கிடையாது.
ம். ம். ம்.
ஓகேங்களா? எல்லாம் தெரியும். இந்த பிரச்சனையில அதிமுகவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் மக்கள் மத்தியில ஒரு அவப்பெயர் இருக்கு.
ம்.
அதை அவர் எப்படி சார்ட் அவுட் பண்ண போறாரு எடப்பாடின்னு தான் பொறுத்து இருந்து பார்ப்போம். அவங்க கட்சிக்காரங்களே பேசுறதா நான் பேசியிருக்கேன்.
அது
அவர் கேட்டிருக்கணும், அண்ணாவை பத்தி இப்படி போட்டிருக்காங்க, பெரியாரை பத்தி போட்டு. அவர் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சீமான் பேசும்போது கூட ஒரு பெருசாக எதிர்வினை ஆட்டல, திமுக மட்டும் தான் கத்திக்கிட்டு இருந்துச்சு சீமான் பெரியாரை திட்டம் போதெல்லாம்.
ம்.
அப்போ இவர் ஒரு சைலண்ட் பாலிடிக்ஸ் பண்றாரு. என்னன்னா, அதிகாரம் வந்தா போதும், யார் யார் வேணாலும் திட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது கட்சி மத்தியிலே அது எடுபடாது, சலசல போகிறோம்.
விட்டு சலசலப்பு. ஆ. ம்.
நீங்கள் வந்து அண்ணாமலை வந்து ஜெயலலிதா அவர் அம்மையாரை பற்றி பேசும்போது கோவப்பட்டு கூட்டணியே வேணாம் வெளியே வந்தீங்க. அந்த கோவம் ஏன் இதில் இல்லைன்னு நான் கேட்குறேன்.
ம்.
அந்த உங்க நீங்கள் அம்மாவா மதிக்கக்கூடிய, தெய்வமாக மதிக்கக்கூடியவர், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அம்மாவா தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு கேரக்டரு ரொம்ப தெய்வமாக மதிக்கக்கூடிய பெரியார் அண்ணாவை திட்டிருக்காங்கன்னும் போது அப்போப்பட்ட கோவம் ஏன் இதுக்கு வரல
இது பாயிண்ட், இது பாயிண்ட், இது கேட்குற கேள்வியா? லேட்டாக வரும். ம்.
தெரியலையே. தூங்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
சரி, விஜய் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நடைப்பயணம் டெல்டா பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
கேரவன் பின்னாடியே வருதா?
அது வருங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கேரவன் வருதா அது வருதானே.
ஏங்க அண்ணாமலை போன மாதிரி போவாரான்னு கேட்குறேன்.
ஏன் எனக்கு என்னங்க தெரியும், என்கிட்ட சொல்லிட்டா கிளம்புறாரு.
நீங்கள் தானே ஆகஸ்ட் நீங்கள்
எப்படி இருக்கும்னு நடைப்பயணம் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துமா?
நடைப்பயணம்.
ஏன்னா நடைப்பயணம் அப்படின்னால அது
ஆமாம், அதிர்வலை எப்படி வரும்? அவர் லீனா தானே இருக்காரு.
நீங்களே சொல்லுங்க பாஸ்.
அவர் இப்போ டிசைட் பண்ணியிருக்காரு. அது எதனாலனா, எல்லா கட்சியுமே என்ன, அவர் வீட்டுக்குள்ளே இருந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. எல்லா கட்சி எல்லா ஆமாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அவர் எல்லா சிலையும் வீட்டுக்குள்ளேயே வச்சு எல்லா பிறந்த நாளைக்கு அங்கேயே மாலை போடுறாரு, ரோட்டுக்கு வர மாட்டுறாரு, ரோட்டுக்கு வர மாட்டுறாருன்னு எல்லாருமே பேசுகிறாங்க.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றாங்க.
அதாவது ஒருத்தர் சும்மா இருக்கணும்னு தூண்டி விடுறது தான்.
ம்.
அப்போ நீ என்ன இப்படியே சொல்கிறீங்களா, இரு என் படம்லாம் முடிஞ்சிருச்சு, ஆகஸ்டோட சிஜி ஒர்க்லாம் முடிய போகுது, அப்போ நான் வெளியில் வரேன்.
ம்.
வரும்போதுமே வந்து என்ன வர்றாருன்னா, விவசாயிகளுடைய பிரச்சனையை கையில் எடுத்து தான் முதல்ல வரப்போகிறேன் அப்படின்னு இருக்காரு.
ம்.
வரட்டும், நடக்கட்டும்.
வந்ததுக்கப்புறம் பேசுவோம்.
சுகர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, சுகர் இருந்தாலும் நல்லது, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நடக்கிறது நல்ல விஷயம்.
ம்.
மக்களுக்காக நடக்கிறாருன்னு அன்னைக்கு சொன்னது தான். அரசியல் யார் வேணாலும் வரலாம், நீங்கள் நேர்மையான அரசியல் பண்ணுங்க.
ம்.
அதை தான் ஒரு ஜென்ரேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கு.
இல்லை, மக்கள் வந்து விஜய் கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க, மாற்றம் தேவைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஜூடு, நான் அன்னைக்கு சொன்னது தான், நம்ம யாரையும் சார்ந்தும் இல்லை, யாரும் நமக்கு எதிரியும் இல்லை.
ம்.
நாம ஒரு பத்திரிகையாளர்.
மக்களுக்கு நல்லது நடக்கணும்.
நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீ வரும்போதுமே எல்லாத்தையும் திட்டினா நான் கூட விஜய் ஏற்றுக்கிறது தயார்.
ம்.
நீ ஒரு சாராரை மட்டும் திட்டும் போது எங்களுக்கு உன் மேலேயும் சந்தேகம் வருது இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் கேட்குற கேள்வி ஒரு சின்ன பையனுக்கு கூட தெரியும். நீ ஊழலை ஒழிப்புன்னு வரும்போது ஊழலால் தண்டிக்கப்பட்ட ஒரு கட்சியை நீ இது வரைக்கும் திட்டவே இல்லையே.
அதிமுக பத்தி ஒரு வார்த்தை பேச, ஏன்னா அவங்க எதிர்கட்சி தானேன்னு சொல்றாங்க.
எதிர்கட்சி திமுக மட்டும் திட்டினா உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா?
ம். ம்.
இது விஜயகாந்த் ரெண்டு பேரையும் இல்லை திட்டினாரு, காங்கிரஸ் திட்டினாரு, பிஜேபி திட்டினாரு, டிஎம்கே திட்டினாரு, ஏடிஎம்கே திட்டினாரு.
அது கேப்டனோட மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. இவர் தளபதி இப்பதானே வராரு.
ஐயோ, அது கேப்டனை வந்து வேஸ்ட்டுன்றாங்க. இப்போ இவர் தான் டாப்புன்றாங்க.
ம். ஆமா, அது சொல்ல, அது இப்போ ஒரு பத்திரிக்கை தற்கொலை தான்.
எவ்வளோ தற்கூரிங்க.
அந்த மணி மணி அடிச்சுனே இருக்கிறாரு இவரு.
எடே, அந்த ஆள் எங்கே இருக்கிறான்? இன்னொன்று காமெடி என்னன்னா,
இவர் பயந்துட்டாங்க, அவர் பயந்துட்டாங்க, இன்னமும் பேசினுக்குது.
விஜயகாந்த்ன்ற ஒரு மனிதர் உனக்கு கொடுத்த செந்தூர பாண்டியன்ற படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் நீ அடுத்த ஸ்டார் லெவலே போற.
ம்.
உன்னை உருவாக்கி விட்டவர், உங்கள் அப்பா உன்னை உருவாக்கணும்னு உன்னை தூக்கி விட்டவர் விஜயகாந்த்.
ம்.
அவரை போய் உன்னோட கம்பேர் பண்ணி அவர் வேஸ்ட்டு அண்ணன் டாப் பண்ணுறாங்க. அதெல்லாம் பெரிய காமெடி தெரியுமா?
ம்.
அதாவது நான் தான் பெரியவன்,
அது அவங்க கூட பண்ணலங்க, நம்ம கூட இருக்கிற காமெடி பீஸுங்க தான் உளறிட்டு இருக்குது மூத்த பத்திரிகையாளர்ன்ற பேர்ல.
இவங்க தான் உசுப்பேத்தி விடுறது.
உசுப்பேத்துறதுல அங்கன்னா இவங்களை உசுப்பேத்துனா தான் ஜிபே ஏதாவது ஃபில் ஆகும், கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், அதாக இருக்கலாம்.
நான் என்ன சொல்கிறேன், எல்லா யூடியூபருக்கும் சொல்கிறது தான், நியாயமாக பேசுங்க, நிறை குறைகளை சொல்லுங்க, தப்பே கிடையாது.
இல்லை, மக்களை வந்து யூடியூபருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வித்தியாசம் தெரியும்னு எந்த விஷயங்கள் பேசுகிறாங்கன்னு நீங்கள் ஒன்றும் வேணாம், பேப்பரை படிங்க, நடக்கிற விஷயங்களை பாருங்க, அறிக்கைகளை படிங்க. நான் சொல்கிறதே இவரதை வச்சு யாரும் டிசைட் பண்ண போகிறதில்ல. மக்கள் பார்வையை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், மக்கள் என்ன நினைக்கிறாங்க என்ன பேசுகிறாங்கன்றத உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது தான் ப்ளூ பிக்ஸோட வேலையாக இருக்கும். ஸோ இன்னும் இது போன்ற பல முக்கியமான விவாதங்கள் நம்ம காதர் மட்டும் இல்லை, அதே மாதிரி நம்ம இதில் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லாமல் பப்ளிக் அப்படின்ற பேரில் யாராவது பேசணும்னா தாராளமாக வந்து பேசலாம். உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சால் போதும். நீங்கள் வந்து விஜய் கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க, சரி திமுக கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க, அதிமுக இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க, தாராளமாக வந்து பேசுங்க. ஸோ ப்ளூ பிக்ஸ் வந்து மக்களுக்கான சேனல், யார் வேணாலும் அவர்களோட கருத்தை வந்து இங்கே பதிவு செய்யலாம். உங்களுடைய அழகான டைம் எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி.
கண்டிப்பா.
மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.